அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகன் அருளால் பிறக்க இருக்கும் 2026ஆம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லியும் இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளைப்படி இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு, உங்களின் பலம் பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வங்கள், ஜனவரி முதல் டிசம்பர் வரை அனைத்து மாதங்களுக்கான தனித்தனி பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம், இந்த நட்சத்திர பலன்களை விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மங்களனின் மனசாட்சியையும் குரு, சனி, புதன் ஆகியோரின் ஆளுமையையும் பெற்ற விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு விருப்பமான காரியங்கள் அனைத்தையும் தடையின்றி நடக்கின்ற ஆண்டாக அமையப்போகுது. கழுத்தை நெறித்த பிரச்சனைகள் அனைத்தும் கலன்று விழப்போகுது. தொட்ட காரியங்கள் எல்லாம் துளங்கப் போகுது. எதிர்பார்த்த எதிர்பாராத லாபங்களும் ஏற்பட போகுது. அடிமை வேலையை உதறிவிட்டு சுயமாக தொழில் செய்கிற வாய்ப்பும் இந்த ஆண்டில் உங்களுக்கு ஏற்பட போகுது. புதிய தடத்தில் வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்ற நிலை உருவாக போகுது. வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்பட்டிருக்கு. ஆபரண சேர்க்கையும் உண்டாக போகுது. மொத்தத்தில் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. மேலும் கிரக சஞ்சார பலன்களை பற்றி கேட்டீங்க அப்படின்னா, சனி பகவான் சஞ்சாரம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இழுபறியாக இருந்த சொத்து வழக்கை சுமூகமாக முடித்து வைக்கப் போகிறார். தொழில்துறையில சில உயர்வான பலன்களை கொடுக்க போகிறார். நின்று போன காரியங்களை நீங்கள் நினைத்த மாதிரி முடித்து வைக்கப் போகிறார். கையில பணம் தங்குகின்ற அளவுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. மேலும் ராகு கேது சஞ்சாரத்தை பற்றி கேட்டீங்க அப்படின்னா, ராகு 4ஆம் இடத்துல நிற்கிறார். கேது 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சில நேரங்களில் குடும்பத்தில் மனநிம்மதி குறைய போகுது. மேலும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் ஏற்பட போகுது. அதே நேரத்தில் தொழிலுக்கு தேவையான உதவிகள் நண்பர்களால் கிடைக்க பெற போறீங்க. மேலும் நவம்பர் 13ஆம் தேதி ராகு மகரத்துக்கு வருகிறார். கேது கடகத்துக்கு செல்கிறார். இந்த அமைப்பு தைரியமாக தொழிலில் தடம் பதிக்க உதவ போகுது. வியாபாரத்தில் எதிர்பாராத லாபத்தை கொடுக்க போகுது. மேலும் குரு பகவான் சஞ்சாரத்தை பற்றி கேட்டீங்க அப்படின்னா, குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்த காரியங்கள் நிறைவேற்றி வைக்க போகிறார். வியாபார ரீதியான வெளியூர் பயணங்களில் வெற்றி கிடைக்க போகுது. உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து மிக முக்கியமான செய்திகள்லாம் வந்து சேரப்போகுது. மேலும் அக்டோபர் 20ஆம் தேதி சிம்மத்திற்கு செல்கிறார். இந்த அமைப்பு மிகப்பெரிய லாபத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் கொடுக்க போகுது. திருமணம் இன்னும் நடக்கலையேன்னு கலக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கு கல்யாண பிராப்தி உண்டாக போகுது. சிலர் புதிய வீடு கட்டி குடியேற போறாங்க. நீண்ட காலமாக இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வெளிவட்டார செல்வாக்கை உங்களுக்கு உயர்த்த போறாங்க.
சூரியன் சஞ்சாரம் 12 ராசிகளிலும் பயணப்பட போகுது. சூரியன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். May 15, June 14, August 18, September 17, November 17, December 15 இந்த நாட்களில் எதிர்பாராத வரவுகள்லாம் உண்டாக போகுது. தீராத கடன்களை தீர்க்க போகுது. உங்களுக்கு எதிரான வழக்குகளில் சாதகமான தீர்ப்பை சூரியன் வாங்கி தரப்போகிறார். தொழில் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக நிற்கப் போகிறார். லாபத்தை அதிகப்படுத்தி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த போகிறார். அரசு ஊழியர்களின் அந்தஸ்து உயரப்போகுது. அரசியல்வாதிகள் மக்களின் பாராட்ட பெற போறாங்க. அரசாங்க வகையில் உதவிகள்லாம் தடையில்லாமல் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக நடக்கப் போகுது. மேலும் 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்கப் போகுது. பொருளாதாரத்தில் புதிய அத்தியாயம் உண்டாக போகுது. குடும்பம் சண்டை சச்சரவுகளால் சங்கடப்பட்டு கொண்டிருந்த குடும்பத்தில் அமைதி நிலவ போகுது. தம்பதியர் ஒருவருக்கொருவர் புரிந்து நடந்து கொள்ள போறாங்க. ஆபரண சேர்க்கை உண்டாக போகுது. புதிய ஆடைகள் வாங்கும் யோகமும் ஏற்பட்டிருக்கு. மேலும் திருமணத்தை பொறுத்தவரை தோஷம் என்று கூறி மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட இளம் பெண்ணுக்கு திருமணம் நடந்தேற போகுது. அரசியலை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் கவனத்துடன் களமாட வேண்டும். மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும். கலைத்துறையை பொறுத்தவரை சின்னத்திரை கலைஞர்களுக்கு பொற்காலமா அமைய போகுது. புதிய வாய்ப்புகள்லாம் கிடைத்து மகிழ்ச்சியில திளைக்க போறாங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்தவரை வெளிநாட்டில் வியாபார ஒப்பந்தம் ஏற்பட போகுது. உங்களுக்கு புதிய கார் வாங்க போறீங்க. மேலும் 2026 புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கப் போகுது. டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறப் போகுது. ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போக போகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோக பலம் அதிக அளவில் கிடைக்க போகுது. அற்புதமான காலகட்டமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைய போகுது. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுது. இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறப்போகுது. தடைகள் அதிக அளவில் வரும். மன அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கணும் நீங்கள். பூர்வ புண்ணிய பலம் கிடைக்கிறதால குடும்பத்தில் அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசியினர் இருக்கக்கூடிய வீட்டில் நல்ல விஷயங்கள் அதிக அளவில் நடக்க போகுது. பெரிய ஏற்றத்தை பெற போறீங்க. எதிரிகள் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும் நீங்கள். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நோய் பாதிப்புகள், ரத்தத்தில் பரவும் தொற்று நோய் தொடர்பான பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும் நீங்கள். மேலும் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏற்றங்கள், அனுகூலங்கள், சுபகாரியங்கள், திருமணங்கள், புத்திர சந்தான பாக்கியம், ஆடை வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது என அனைத்து விதமான யோகங்களும் உங்களுக்கு உண்டாகி இருக்கு. அரசியலில் பெயர் புகழ் கிடைக்க போகுது. பெற்றோர் பெரியோர் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் நீங்கள்.
தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் உடனிருப்பவர்கள் செய்யும் பிரச்சனையால் நீங்கள் பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆவணங்களில் கையெழுத்திடும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை அலசி ஆராய்ந்து விட்டு கையெழுத்து போடுவது நல்லது. டிஜிட்டல் மோசடிகள், டிஜிட்டல் அரெஸ்ட், வலைதளங்களில் மோசடிகளில் சிக்குவது போன்ற வாய்ப்பு உள்ளதால் மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வழிபாடு பற்றி கேட்டீங்க அப்படின்னா குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது நன்மையை பயக்கும். திங்கட்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நன்மையை ஏற்படுத்தும். முருகர் வழிபாடு உங்களுக்கு யோக பலத்தை தரும். யார் யாருக்கெல்லாம் முருகரை பிடிக்குமோ அவங்க எல்லாம் ஒரு லைக் போடுங்க. முருகரை ஏன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சுப்பிரமணிய புஜங்கத்தை நீங்கள் கேட்கறது தைரியத்தை ஏற்படுத்தும். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியம் ஏற்படும். அறுபடை வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றில்லை, அருகில் இருக்கும் கோயில்களில் பிடித்த கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். 7 எலுமிச்சையை கொடுத்து ஒரு பழத்தை வாங்கி வந்து உணவாக பயன்படுத்துவது நன்மையை ஏற்படுத்தும். மேலும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு விற்பனையில் லாபம் கொளிக்க போகுது. இந்த 2026ஆம் ஆண்டு லாபம் கொளிக்கும் ஆண்டாக அமைஞ்சிருக்கு. நெருக்கடிகள் நீங்க போகுது. தேவைகள் தடையில்லாமல் நடக்க போகுது. ஆதாயம் அதிகரிக்க போகுது. தொழிலை பொறுத்தவரை தொழிலில் எதிர்பாராத வெற்றி கிடைக்க போகுது. தனலாபம் அதிகரிக்க போகுது. நடக்குமான்னு கவலைப்பட்ட காரியம் எல்லாமே ஆச்சரியப்படும் வகையில் நடந்தேற போகுது. வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், கட்டுமான பொறியாளர்கள், ரியல் எஸ்டேட் விற்பனையாளர்கள் சிறப்பான லாபத்தை பெற போறாங்க. மேலும் பணியாளர்களை பொறுத்தவரை இல்லத்தரசிகள் முன்னேற்றமான பலனைக்கான வருடமாக இந்த வருடம் அமைய போகுது. சிலருக்கு மறுமண பாக்கியமெல்லாம் அமைய போகுது. மழலை செல்வமும் உண்டாக போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். இருந்தாலும் நவீன மருத்துவம் ஆரோக்கியத்தை சீராக்கும். மேலும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று உங்கள் மேல் வீசுகின்ற நேரமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைய போகுது. வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. நினைத்த காரியங்கள் உடனுக்குடன் முடிக்க போறீங்க. நீங்க வெளிவட்டார செல்வாக்கை அதிகரிக்க போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் மின் சாதனம், அழகு சாதனங்கள், கொடுக்கல் வாங்கல், இடம் வாங்கி விற்கும் தொழில் என்ற எந்த வகையாக இருந்தாலும் அதில் முயற்சிக்கு தகுந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டாகி பணவரவு அதிகரிக்கும். பணியாளர்களை பொறுத்தவரை அரசு துறை, தனியார் துறை ஊழியர்கள் மதிப்பு மரியாதையும் அடைய போறாங்க. எதிர்பார்த்த பலனை இந்த ஆண்டு கொண்டு வரப்போகுது. பதவி உயர்வும் கிடைக்கப் போகுது. இடமாற்றமும் ஏற்பட போகுது. மேலும் கல்வியை பொறுத்தவரை முறையாக கல்லூரிக்கு செல்வதை பழக்கப்படுத்தணும். நீங்க உயர்கல்விக்குரிய இடம் கிடைக்கும் கண்டிப்பாக. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சலால் தலைவலி அதிகரிக்கும். முறையான தூக்கமும் மருத்துவரின் ஆலோசனையும் பெற்று தீர்வு காணுங்க. மேலும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கின்ற பொற்காலமாக இந்த ஆண்டு அமைய போகுது. கடன் தொல்லைகள் நீங்க போகுது. வரவுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் உங்களுடைய வேலைத்திறன் லாபத்தை கொண்டு வரும். தொழிலில் மிக சிறந்த வருமானத்தை பெறுகின்ற நிலை ஏற்பட போகுது. தொழிலை பொறுத்தவரை தொழில்துறையில் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்க போகுது. வெளிநாட்டு வர்த்தக வாய்ப்பு கை கொடுக்கும். தொழிலில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். கணினி, சினிமா, சின்னத்திரை, பங்கு பரிவர்த்தனைகள் போன்றவற்றில் மேன்மையான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது.
மேலும் பணியாளர்களை பொறுத்தவரை உங்களின் வேலை திறன் பணியிடத்தில் பாராட்டப்படும் வகையில் அமைய போகுது. மதிப்பும் உயரும் போகுது. செல்வாக்கு அதிகரிக்கும். சிறந்த பலன் கை மேலே கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்தவரை பொறுப்புடன் நடக்கிறதால வேலையிடத்துல பெண்களுக்கு உயர்ந்த மதிப்பு உண்டாக போகுது. வெளிநாடு செல்லும் யோகமும் ஏற்பட போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிலருக்கு சளித்தொல்லை தொடர்ந்து கொண்டே இருக்கும். குளிர்பானத்தை தவிர்க்கணும். தடுப்பு மருந்துகள் எடுத்துக்கொண்டால் சரியாகிடும். மேலும் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசியினரின் நுண்ணறிவுக்கு பணி கொடுக்கும் ஒரு ஆண்டாக இருக்க போகுது. தெளிவான திட்டங்களுடன் எதிர்வரும் ஆண்டை இவர்கள் எதிர்கொள்வார்கள். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி காணப்படும். பொருளாதார நிலையில எதிர்பார்த்த மாற்றங்கள் காணலாம். உங்கள் தனிப்பட்ட ஆரோக்கியம் மற்றும் குடும்ப உறவுகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். நீங்கள் செய்யும் செயல் ஒவ்வொன்றையும் விழிப்புணர்வுடன் செய்வீங்க. அதில் வெற்றியும் காண்பீங்க. விருச்சிக ராசியை கொண்டவர்கள் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் நபர்கள் ஆவார்கள். அதாவது செவ்வாய் கிரகத்தை போன்றே இவர்களும் தைரியமானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். மன உறுதி கொண்டவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். தான் எடுக்கும் காரியத்தில் வெற்றியை அடைய தன்னால் முடிந்த கடுமையான உழைப்பை அளிக்கும் உறுதித்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். விருச்சிக ராசியினரின் இந்த குணங்கள் ஏற்ப வரும் 2026ஆம் ஆண்டு நேர்மறையான மாற்றங்களை அவர்களின் வாழ்க்கையில கொண்டு வரப்போகுது. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வருகிறது. தொழில் வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவிற்கு உச்சத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் செய்யும் வேலைகள் ஒப்பிட முடியாத பலன்களை கொண்டு வரும். உங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்தி கொள்ளும் வாய்ப்புகள்லாம் கிடைக்கப் போகுது. உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் அதே நேரம் உங்கள் உடன் இருக்கும் நபர்களின் பிரச்சனைகளையும் தீர்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. நம்பிக்கையோட போராடுங்க. மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசியினரின் காதல் வாழ்க்கை குறித்து பேசும்போது எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு ஆண்டாக இருக்க போகுது. உங்கள் உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகளும் காணப்பட போகுது. குறிப்பாக மாற்று மதத்தில் காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் பெற்றோர் அனுமதியுடன் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பு காணப்படுது. ஆண்டின் தொடக்கத்தில் காதலர்களுக்கிடையே மோதல்கள் காணப்படலாம். இருப்பினும் இரண்டாம் பாதியில் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகுது. காதல் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உண்டாக்கும் வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது. மன வாழ்க்கையில காத்திருக்கும் திருப்பங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் முடிந்த விருச்சிக ராசியினர் தங்கள் வாழ்க்கை துணையுடன் போதுமான நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்யறது நல்லது. குடும்ப உறவுகளுடன் போதுமான நேரத்தை ஒதுக்குவது தனிப்பட்ட வாழ்க்கையில காணப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவியாக இருக்கும். பதற்றத்தின் வாய்ப்புகளை குறைக்கும். மன அமைதிக்கான வழிகளை கொண்டு வரும். வரும் 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் உங்கள் குடும்பத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஒரு முக்கிய முடிவை நீங்கள் எடுப்பீங்க. மேலும் உங்கள் குடும்பத்தின் நிதிநிலையை பயன்படுத்தும் செயல் திட்டங்களை தொடங்க போறீங்க. புது வாகனம், வீடு வாங்கும் வாய்ப்புகளும் காணப்படுது. தூரத்து உறவினர்களுடன் இணைந்து நெடுந்தூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுது. மேலும் தொழில் வாழ்க்கை பற்றி எப்படி அமையும்னு கேட்டீங்க அப்படின்னா, விருச்சிக ராசி கொண்டவர்கள் தொழில் வாழ்க்கையில பொறுத்தவரையில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை கொண்டு வரும் ஒரு வலுவான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைய போகுது. இந்த ஆண்டில் உங்கள் லட்சியத்தை அடைய போறீங்க. நிறுவனத்தை சர்வதேச அளவில் புகழடைய செய்ய போறீங்க. குறிப்பாக நட்டத்தில் செல்லும் நிறுவனத்தை லாபத்தின் பாதையில் அழைத்து செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகுது. வரும் 2026ஆம் ஆண்டு உங்கள் தொழில் வளர்ச்சிக்கான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. இந்த நிலையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. அனுபவம் இல்லாத துறையில கால் பதிக்க முயற்சி செய்யறது கூடாது. அறிமுகம் இல்லாதவருடன் கூட்டணி வைத்துக் கொள்வதும் கூடாது. தொழில் வாழ்க்கையில நீங்கள் கடைபிடிக்கும் நேர்மை உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். சாதனைகள் பல செய்ய உத்வேகம் அளிக்கும். நிதிநிலைப்படி கேட்டீங்க அப்படின்னா பொருளாதார நிலை குறித்து பேசும்போது வரும் 2026ஆம் ஆண்டு உங்கள் செலவுகளை அதிகரிக்கும் ஒரு ஆண்டாக இருக்கும். திடீர் செலவுகள் மற்றும் திடீர் பயணங்கள் உங்கள் சேமிப்பை பாதிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். மோசமான நிதி நிலைமையின் காரணமாக உங்கள் திட்டங்கள் செயல்படுத்துவதில் சிரமங்கள் நீடிக்கும். மாத ஊதியம் பெறும் நபர்கள் ஊக்கத்தொகை மற்றும் ஊதிய உயர்வு பெறுவதில் தாமதத்தை சந்திக்கலாம். சுயமாக தொழில் செய்து வரும் நபர்கள் தொழில் போட்டிகள் காரணமாக வருமானத்தில் இறக்கம் காணலாம். திட்டமிடல் மூலம் உங்கள் வருமானத்தை சரியாக பயன்படுத்த பொருளாதார நிலை மேம்படும். உங்கள் விருப்பமான பொருட்கள் மற்றும் வாகனத்தை வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். எதிர்வரும் பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரும் 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசியினர் எதிர்கொள்ள இருக்கும் சவால்களை சமாளிக்க பயனுள்ள ஜோதிட பரிகாரங்களும் உங்களுக்கு உதவும் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. தொழில் வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளை சமாளிக்க வீட்டில் தென்மேற்கு அல்லது வடமேற்கு மூலையில் படிக ஆமை ஒன்றை வைப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளை சமாளிக்க உணவு உட்கொள்ள பயன்படுத்தும் மேஜை மீது ஒரு வாஸ்து மூங்கில் செடியை வைத்து பராமரித்து வருவது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி.